நம்ம ஆணா பிறக்கிறமா பொண்ணா பிறக்குறாங்கன்னு நம்ம முடிவு பண்றோமா நம்ம கருப்பா இருக்கோமா செவப்பா இருக்காங்கன்னு நம்ம முடிவு பண்றோமா நம்ம பணக்கார குடும்பத்துல பிறக்கிறோமா ஏழை குடும்பத்துல பிறக்கிறோமான்னு நம்ம முடிவு பண்றோமா நம்ம எந்த மதத்துல பிறக்குறோங்கிறது நம்ம முடிவு பண்றோமா எதுவுமே நம்ம முடிவு பண்றது இல்லை ஏன் ஒரு பணக்கார வீட்டுல பிறந்ததா அவங்க வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் சௌரியமா இருக்கும் ஒரு ஏழை வீட்டுல பிறந்தா அவங்க வாழ்க்கை போராட்டமா இருக்கும் இதுதான் உண்மை இதுதான் நிதர்சனம் நம்ம கையில எதுவுமே இல்லை ஆனாலும் கூட இவ்வளவு வேற்றுமை இருந்தாலும் நம்ம எல்லாருமே சகோதர சகோதரிகளாலாம் சந்தோஷமா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி கை கொடுத்து கோர்த்து வாழ்ந்துட்டு இருக்கும் ஆனா சில அரசியல்வாதிகள் இப்ப ரீசெண்டா பாரத பிரதமர் அவர் பேசினது பார்த்தேன் அவங்க வாக்கு வாங்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக மதத்தை பயன்படுத்தி நம்மளை பிரிச்சு அதுல ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க இதுக்கு நம்ம என்னைக்குமே துணை போக கூடாது நம்ம என்றுமே சகோதர சகோதரிகள் தான் தான் இருப்போம் யார் ஒருவர் மதத்தின் அடிப்படையிலையோ ஜாதியின் அடிப்படையிலையோ நம்ம பிரித்து ஆளணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு